நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அருந்தரும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைய வீடியோ பதிவில் சிஸ்டர் நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதற்கான பதிலும் அது மட்டும் இல்லை, சஷ்டி விரதம் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நாளையிலேருந்து, அதாவது ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கலாம். அதை பற்றின தெளிவான விளக்கமும், அதோட நாம் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கையை முருகனிடம் வைக்கிறோம் போது அதை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி வைப்பார். அப்படிதான் ஒரு சகோதரிக்கு நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அட, இந்த மாதிரி நம்மளுக்கும் நடந்தா எப்படி இருக்கும்? அப்படி அந்த சகோதரிக்கு முருகன் என்ன அற்புதம் நிகழ்த்தினாரு. அதோட என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது, நீ வேணா இருந்துக்கோ, நான் வந்து அசைவம் சாப்பிட்றேன்னு சொன்ன சொன்ன ஒருத்தரை முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ பதிவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி விரதம் சம்பந்தமான கேள்விகள்லாம் வந்து கொஞ்சம் பதில் பார்த்துட்டு போயிடுவோம். மகா கந்த சஷ்டி விரதம் வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெகு விமர்சையான முறையில் நம்ம எல்லோருமே வழிபாடு செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். அதை ஒட்டி நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதத்தை ஒட்டி தொடர்ந்து வந்து ஒரு ஆறு நாட்கள் விரதம் இருந்ததெல்லாம் போய் இப்போ வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க நம்ம ஆரம்பிச்சிட்டோம். விரதம் என்றால் என்ன? ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து அசைவத்தை வந்து தவிர்த்துட்டு சைவம் மட்டுமே எடுத்துக்கிட்டு, அதுலேயும் ஒரு சிலர் வந்து ஒரு வேளை இரண்டு வேளைலாம் சாப்பாடை வந்து சாப்பிடாம இருந்து விரதம் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்து இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்கள் ஆயிருச்சு. சரி, இப்போ ஒரு சிலரால் நாற்பத்தி எட்டு நாட்கள் என்னால் இருக்க முடியலங்க, இருபத்தி ஓரு நாட்கள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்கலாம். அதாவது நாளை ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருபத்தி ஓரு நாட்கள் நம்ம சஷ்டி அன்றைக்கு முடிஞ்சிடும். சரிங்க, இப்போ இந்த இருபத்தி ஒரு நாட்களில் நாங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்கிறது அப்படின்னா, நீங்கள் அசைவம் தவிர்த்துட்டு சைவம் மட்டுமே கூட எடுத்துக்கோங்க. நாங்கள் ஆல்ரெடி சைவத்தில் தாங்க இருக்கோம், இதையும் தாண்டி நாங்கள் என்னங்க விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு சிலர் வந்து அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து சாப்பாடு வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்க, மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறேன், குழந்தைங்களை வந்து பார்த்துக்கணும், நிறைய வீட்டு வேலைகள் இருக்குது, இல்லை நான் வெளியே வே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்னால் சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ண முடியலைங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிடுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அதையும் தாண்டி சங்கல்பம் அப்படின்னா என்னன்னா, ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து நான் தொடர்ந்து நான் தினமும் பாராயணம் செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு சங்கல்பம் எடுக்கணும். எதனால் இந்த சங்கல்பம்னா, இப்போ ஒரு சிலர் வந்து அதெல்லாம் நான் தினமும் வந்து பாராயணம் செய்துட்டு இருக்கேன், நான் அது வெறும் சைவம் மட்டும்தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக அந்த வழிபாட்டு முறையை தொடரலாம். ஆனால் எல்லாராலையும் இதை வந்து மேற்கொள்ள முடியாது இல்லை. ஏன்னா இப்போது நான் வந்து இந்த மந்திரம் தினம் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறேன் அப்படின்னா இன்னைக்கு ஏதோ நேரம் இருக்குது நான் செய்திடுவேன். அதே மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம், யாராவது திடீர்னு வந்து கூப்பிட்டுருவாங்க, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம், அதனால் வந்து என்னால் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண முடியாமல் போயிடும். இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் சரி இன்னைக்கு இல்லைன்னா என்ன நாளைக்கு படிச்சிருவோமே அப்படி அப்படின்னு வந்து அந்த நாளை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் நீங்கள் விரதம் இருக்க போகிறேன் முருகா, நான் இந்த மந்திரத்தை நான் வந்து சங்கல்பம் எடுத்து நான் தொடர்ந்து இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து முருகன்கிட்ட ஒரு சத்திய வாக்கு கொடுத்தா மட்டும்தான் உடம்புல கொஞ்சம் பயம் வரும். நாம் இந்த மந்திரத்தை கட்டாயமாக படிச்சே ஆகணும், இன்னைக்கு காலையில் முடியலையா சாயந்தரம் படிச்சிடணும், இரவு தூங்குறதுக்குள்ளே படிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரும்ல, அதுதான் இந்த விரதத்தை உங்களை வந்து நல்லபடியாக இருக்க செய்ய வைக்கும். அதனால தான் முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி ஒரு சங்கல்பம் வைத்து நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறையை வந்து ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, தினம் ஒரு நூற்றி எட்டு மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லியே ஆகணும். அது உங்களை காக்கும் கவசம் போல உங்களை வந்து செயல்பட வைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த நூற்றி எட்டு மந்திரம் வந்து ஓம் சரவணபவ தினம் எழுதினாலும் நல்லது, சொன்னாலும் நல்லது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு மந்திரம், இப்போ வேல்மாறல்லேருந்து தினம் ஒரு பாடல் எடுத்து நூற்றி எட்டு முறை படிங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்லை வேற ஏதாவது முருகன் மந்திரங்கள், திரு முருகாற்றுப்படை இருக்குது, அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி இருக்குது, கந்தர் அலங்காரம் இருக்குது, இந்த மாதிரி கூட நீங்கள் தினம் ஒரு பாடல் எடுத்து தேர்ந்தெடுத்து தினம் ஒரு நூற்றி எட்டு முறை கம்பல்சரி நம்ம படிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மந்திரங்கள் உங்களை வழி நடத்தும். முருகனோட அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்து சேர்த்துரும். ஒவ்வொரு அருளாளர்களும் அடியார்களுமே வந்து முருகப்பெருமானோட அடியார்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா விதமான நலன்களும் வந்து அருளணும் முருகா அப்படின்னு அருளாளர்கள் முருகப்பெருமானிடம் சத்திய வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மந்திரத்தை தினம் பாராயணம் செய்யும்போது நிச்சயமா உங்களோட கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நல்லது எல்லாமே சீக்கிரம் வெகு விரைவில் எல்லாருக்கும் நடக்கணும்னு ஆசையா இருக்கே, அது பாட்டுக்கு அது நடக்கட்டும் அப்படின்னு வந்து எல்லாராலும் இருக்க முடியலையே, எனக்கும் வந்து அடுத்தடுத்த நல்லதுகள் சீக்கிரம் நடக்கணும், என்னோட கர்ம வினைகள் எல்லாம் குறையணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம விரத முறையெல்லாம் மேற்கொள்கிறோம். சரி, இப்போ ஒரு சில சகோதரிகளுக்கு வந்து கலசம் வைப்பது எப்படி, அந்த ஆறு நாட்கள் மட்டும்தாங்க என்னால் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகட்டும், நான் வந்து கொஞ்சம் நெருக்கத்தில் வந்து அந்த பதிவானது தரேன். கலசம் எப்படி அமைக்கணும், ஆறு நாட்கள் மட்டும் விரதம் எப்படி இருக்கணும்ன்றதெல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் வந்து பதிவு தரேன். இன்னும் ஒரு விஷயம் முக்கியமாக உங்களுக்கு சொல்லணுன்றது, இந்த பதிவு கொடுக்கணும்னு வந்தது என்னன்னா, நீங்கள் இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் வள்ளி அம்மாவையும் தேவயானி அம்மாவையும் ஒருத்தர் கூட மறந்துடக்கூடாது. அதனால தான் முக்கியமாக நம்ம வேல்மாறல் புத்தகத்தில் அவங்க ரெண்டு பேரோட காயத்ரி மந்திரம் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறீங்களான்னா இல்லை, நேரடியாக நம்மளோட கண்ணும் பார்வையும் எங்கே போகுது, முருகர்கிட்ட தான் போகுது. முருகா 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 முருகா, அவரோட அழகை ரசிக்கிறது என்னவோ, அவர் அள்ளி கொஞ்சுறது என்னவோ, அவரோட அழகை பார்க்கறது என்னவோ, கண் அழகை பார்க்கறது என்னவோ, நடை அழகை பார்க்கறது என்னவோ, எல்லா ரீல்ஸு ஷார்ட்ஸு எதுவாக இருந்தாலும் முருகா முருகான்னு முருகரையே நம்ம வந்து நம்ம சதா நினைக்கிறோம். அது தவறே கிடையாது. அவரோட அழகுக்கும் கருணைக்கும் மிஞ்சி வேறு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆனால் அவரே ஒரு இடத்துல தஞ்சம் அப்படின்னு வந்து இருக்காரு அப்படின்னா அது நம்ம வள்ளியம்மாவிடம். அதனால கட்டாயமாக எல்லோருமே வந்து வள்ளி நினைக்காம இருக்காதீங்க. அதோட சேர்த்து இப்போது வள்ளியம்மாவுக்கும் சேர்த்து வேணால் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி அம்மாவோட காயத்ரி மந்திரங்கள் படிங்க, தேவயானி அம்மாவோட காயத்ரி மந்திரங்கள் படிங்க. முருகப்பெருமான் பன்னிரெண்டு கரங்களால் கொடுத்தாரு அப்படின்னா வாங்குறதுக்கு நம்ம ரெண்டு கை பத்தாதுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த பன்னிரெண்டு கரங்கள்லையும் கொடுக்கறது பத்தாது முருகா, இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க முருகா அருளை அப்படின்னு வந்து ரெண்டு தாயாருமே வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்டவங்க. ஞான சக்தியாகவும் கிரியாசக்தியாகவுமே இருந்து முருகப்பெருமானுக்கு ஒரு துணையாக எப்படி இருக்காங்களோ அது போல் நம்மளுடைய வாழ்க்கையானதும் நல்ல முறையில் கொண்டு போகிறதுக்கு அவங்களுடைய துணையும் ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கு வேண்டும். அதை வந்து யாருமே மறந்துடாதீங்க, சரிங்களா? அதனால இந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து எடுத்து செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கண்டிப்பாக எடுத்து செய்யுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். என்ன ஒரு சிலர் சகோதரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானுமே வந்து இந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் தான் வந்து எடுத்து செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை விரதமாக இருந்து நான் வந்து பூஜை முறையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். முருகனோட அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. எனக்கு இதில் என்ன கூடுதல் மகிழ்ச்சி சந்தோஷம்னா, நாம் இப்போ இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடிய எந்த நாட்களில் நம்ம வந்து வேல்மாறல் பூஜை எடுத்து நடத்த போகிறோம், எல்லாரும் வந்து கலந்துக்க போகிறீங்க, எல்லோருடைய சக்தியும் ஒன்றிணைந்து நாம் வந்து வந்து நம்ம வேல்மாறல் படிக்க போகிறோம். கட்டாயமாக முருகனோட அருள் நமக்கு வந்து நிறைஞ்சு இருக்க போது. அது என்னது வேல்மாறல் பூஜையா, எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைக்கிறீங்களா? ஏன்னா நேற்று கொடுத்த பதிவை நீங்கள் யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக வியூஸ் போக மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பதிவுகளை ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு லைக் கொடுங்க, நிறைய பேர் லைக் கொடுக்காம மறந்துடுறீங்க, அதனால சொல்கிறேன். அதனால நம்ம வேல்மாறல் பூஜை வச்சிருக்கிறோம். அதனால நேற்றைய பதிவு வந்து எடுத்து பாருங்க. பார்த்துட்டு கட்டாயமாக எல்லோருமே வந்து பூஜையில் கலந்துக்கிறோம்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
வேல்மாறல் பூஜையில் வந்து கலந்துக்கிறவங்க வேல் வாங்கணும், விளக்குகள் அந்த மாதிரி வேணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிடுங்க. நான் வரும்போது விளக்குகள் அதுக்கப்புறம் வேல்லாம் கொண்டு வந்துடுறேன். நீங்கள் அங்கே பூஜை பண்ணி கோவிலில் வச்சு நீங்கள் வந்து வேல் வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி சொல்லிடுங்க.
சரி, இப்போ அந்த சகோதரிக்கு நடந்த அற்புதம் என்னன்னு பார்ப்போம். நம்ம சேனலை தினமும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு சகோதரியும் கூட நான் வந்து நிறைய பேரோட அற்புதங்கள் சொல்லும்போது அப்போ நான் வந்து சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக அற்புதம் நடந்திருக்கும், நீங்கள் வேணால் மறந்துருப்பீங்க, ஆனால் நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களோட வாழ்க்கையில அற்புதம் நிகழ்த்தியிருப்பாரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த சகோதரி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில முருகன் ஏதாவது அற்புதம் நிகழ்த்தினாரா அப்படின்னா அப்பதான் தெரியுது அவங்களுக்கு தைப்பூசத்தன்று மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. அடடா, இதை நம்ம சொல்ல மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி படபடப்பா சகோதரி வந்து உடனே எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அப்படி என்ன தைப்பூசத்தன்று அவங்களுக்கு நடந்தது அப்படின்னா, அவங்க வந்து முருக வழிபாட்டு முறை எல்லா தெய்வமும் அவங்க வழிபாடு செய்கிறாங்க. இருந்தாலும் ஒத்துழைப்புன்றது வீட்டில் எல்லோருமே சேர்ந்து கொடுத்தா மட்டும்தான் அது வந்து பூஜை வந்து நிறைவாக இருக்கும். ஆனால் கணவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எந்த நேரமும் பூஜை பூஜைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, இந்த கோயில் போகிறேன் அந்த கோயில் போகிறேன், எப்போ பாரு விரதம் இருக்கிறேன், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால எதையுமே இவங்களால முழுமையாக எடுத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ திடீர்னு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தைப்பூசத்தை ஒட்டி பால் குடம் எடுக்கிறோம், நீங்களும் வந்து கலந்துக்குமா அப்படின்னு வந்து அந்த கோவில் பூசாரி வந்து கேட்டுக்கிட்டு வர்றாரு. வீடு வீடாக வந்து கேட்டுக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா வந்து அதுக்கு கட்டணமாக ஒரு நூறுரூபா நம்ம செலுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து பால் குடம் கொண்டு போனோம்னா அவங்க பால் கொடுப்பாங்க, நம்ம முருகனுக்கு கோவில் சுற்றி வந்து பால் அபிஷேகம் செய்யலாம். அது அதனால சகோதரியிடம் வந்து நீயும் வந்து கலந்துக்குமா இதில் அப்படின்றாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது, நாம் இது வரைக்கும் முருகனுக்கு பால் குடம்லாம் எடுத்தது கிடையாது, சரி நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. உடனே கணவரை பார்க்குறாங்க, எங்க இந்த மாதிரி நான் வந்து இது கலந்துக்கிட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் ஏதோ நல்ல மனசில் இருந்தார் போல, சரி ஏதோ பண்ணு அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். உடனே சகோதரி என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு நூறுரூபா வந்து அங்கே பணம் கட்டிட்டாங்க. சரி நானும் கலந்துக்கிறேங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. என்ன முறைன்றதெல்லாம் இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் கேலண்டரை வந்து பார்க்குறாங்க. தைப்பூசத்தன்னைக்கு ஸ்கூல் இருக்குது. இப்போ இப்போ பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, குழந்தைங்களை ஸ்கூல் கிளப்பி அனுப்புகிறோம். இவங்க காலையில் ஒன்பது மணிக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நாம் வந்து பணம் கட்டிட்டோம் வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி இது கேன்சல் பண்ணவும் முடியாது. ரொம்ப ஒரு மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். கா காலையில் பிள்ளைங்களையும் நம்ம கிளப்பி அனுப்பணும், இல்லைன்னா இவர் வேறு திட்டுவார். இதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கிற நேரத்துக்குலாம் ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வருது, தைப்பூசத்தன்று லீவு அப்படின்னு வருது. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, அப்பா நிம்மதியாக நம்ம வந்து இந்த பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இடையில தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நீ பால் குடம் எடுக்கிறேன்னா வீட்டில் வந்து மூன்று நாட்கள் சுத்தபத்தமாக இருக்கணுமா, வீட்டில் வந்து அசைவம்லாம் சமைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து கணவர்கிட்ட சொன்னதும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ விரதம் இருக்கிறியா இருந்துக்கோ, என்னெல்லாம் சாப்பிடாதெல்லாம் சொல்லாத அப்படின்ட்டு. ஆனால் வீட்டில் சமைக்கல, இவர் வெளியே போகிறாங்க வராங்க, மூன்று நாளுமே வந்து இவர் அசைவம் தான் சாப்பிட்ருக்காரு. சரி நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு, அது என்னவோ அது முருகன் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி மட்டும் விரதம் இருக்கிறாங்க. பால் குடம் எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னும் இதில் இன்னும் ஒரு இரட்டிப்பு சந்தோஷம் என்னன்னா, இந்த பால் குடமானது அவங்க தெரு முனையில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோவிலை வச்சு தான் அங்கேருந்து கொண்டு வந்தால் முருகன் கோவிலில் அந்த அபிஷேகமானதே நடக்குமா. அதனால ஊர் மக்கள் அனைவரும் வந்து சாய்பாபா கோவிலில் நிறைஞ்சு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, வீட்டிலேருந்து பால் குடம் எடுக்கிறதுக்கு அந்த சொம்பு எடுத்துக்கிட்டு சாய்பாபா கோவிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து முருகன் கோவில் வழியாக தான் போகணும். அதனால முருகன் கோவிலை தாண்டி போகும்போது பார்க்குறாங்க நிறைய காவடியெல்லாம் வச்சுருக்காங்க. பால் குடத்தோட காவடியை வந்து எடுக்க போகிறாங்க போல இருக்கு. அதனால காவடியெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்குது. இவங்களுக்கு அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னா காவடி எடுக்கணும், காவடி எடுத்துட்டு எல்லாரும் முருகன் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு வருவாங்களா, அது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ரொம்ப நாள் ஆசையும் கூட. அதனால இவங்க ரொம்ப ஆசையோடு போய் அங்கே பூசாரிக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் காவடி எடுக்கிறதுல என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் வந்து இதில் சேர்ந்துக்கலாமா, நானும் வந்து ஒரு காவடி எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஆல்ரெடி வந்து யார் யார் வராங்கன்றதை நாங்கள் புக் பண்ணி வச்சுருக்கிறோம், அதனால் அவங்க மட்டும் தான் காவடி எடுப்பாங்க, நீ பால் குடம் எடுக்கிறேன்னு தானே சொல்லியிருந்த, அப்படி இருக்கும்போது பால் குடத்தை யார் தூக்குவாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இவங்க மனசுக்கே வருத்தமாக போச்சு, முருகா நான் எவ்வளோ நாள் ஆசை எனக்கு இந்த காவடி எடுக்கணும்னு, இது எனக்கு தெரியாமலே போயிடுச்சு. சரி இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் நம்ம காவடி எடுத்துப்போம், இந்த வருஷம் பால் மட்டும் பால் குடம் மட்டும் நம்ம எடுப்போம் அப்படின்னு இவங்க வந்து அந்த காவடியே ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துட்டு சரின்னு இவங்க பால் குடம் ஆரம்பிக்கிற இடத்துக்கு அங்கே போயாச்சுங்க. பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே வந்ததை பார்த்தா எல்லாருமே வந்து காவடி தூக்குறவங்க எல்லாருமே காவடி எடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு காவடி மட்டும் நிற்குது. ஏ இந்த காவடி யாருது, யார் பேர் கொடுத்தவங்க வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காங்க. நான் வந்தவங்க எல்லாருமே என்னோட காவடி நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காவடி மட்டும் அங்கே நிற்குது. இப்போ இவங்களுக்கு மனசுக்குள்ளனா கையில் பால் குடம் இருக்குது, அடடா நம்மளால் வந்து காவடி எடுக்க முடியாதே நினச்சிட்டு இருக்கிற நேரம் இவங்க கணவர்லாம் வந்திருக்காங்க, கோயில் குழந்தைங்களாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால இவங்க எல்லாரும் ஒன்றா தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு சகோதரியோட மச்சினர் வந்து சகோதரியோட கணவரை வந்து இப்படி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. நீ போ, நீ போய் அந்த காவடி எடு அப்படின்னு வந்து பிடிச்சி தள்ளி விடுறாங்களாம். ஏய் நான் நான் எப்படிடா தூக்குறது அப்படின்னு வந்து அவர் கேட்டுகிட்டே இருக்கும்போது, இல்லை இல்லை நீ நீ தான் காவடியை தூக்குற, நீ போய் காவடியை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை கட்டிட்டு அவங்க உடனே ஒருத்தவங்க வந்து பச்சை கலர் துண்டு கொடுக்குறாங்க. எடுத்து அவர் இடுப்பில் கட்டிட்டாங்க. காவடி தூக்கி அவர் கையில் கொடுத்தாச்சு. இதில் என்ன ஒரு விஷயம் கேளுங்க, அவங்க மச்சினர் பேர் என்ன தெரியுமா? சரவணனா. நீ தான் தூக்குற காவடியை அப்படின்ற மாதிரி காவடியை தூக்கி அவர் கையில் கொடுத்தாச்சு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு என்னென்னு ஒன்றும் புரியல. உள்ள உள்ளுக்குள்ள வந்து என்னன்னா, நான் எந்த வித விரதமும் எதுவும் இல்லை, நான் பாட்டுக்கு சிவனேன்னு வந்தேன், ஆனால் என் கையில் வந்து காவடி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து காவடி பிடிச்சிட்டு நிற்கிறாரு. சகோதரிக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, கண்ணு கலங்கி அப்படியே தண்ணி ஊற்றுது அவங்களுக்கு. அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து செய்யணும்னு நினச்சதை அந்த பாக்கியத்தை தான் கணவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்ல. இதில் இன்னொரு ஒரு விஷயம்னு கேளுங்க. இதில் இன்னொரு விஷயம்னா இவங்களோட ஆசையும் நிறைவேற போகுது. என்னன்னா இப்போ இவங்க கணவர் வந்து காவடி வச்சிருக்காருன்னா எங்க கொடுங்க நானும் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன்னு சொல்லி தாராளமாக வாங்கலாம். அதே இன்னொருத்தவங்க காவடி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம வாங்க முடியுமா? முடியாதுல்ல. இப்போ சகோதரியோட ஆசையும் அங்கே நிறைவேற போகுது. இப்போ இவங்க கணவர் கையில் வந்து காவடி கொடுத்ததும் வேற வழியே இல்லை, எல்லார் கூடயும் அவரே சேர்ந்து காவடி ஆடியே ஆகணும். சகோதரிக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு முருகப்பெருமானுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. முருகா என்னோட ஆசையை நிறைவேற்றிட்டேன், அதுவும் விரதெல்லாம் நான் எதுவுமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் என் கணவரை. என் கணவருக்கு உன்னோட காவடி தூக்குற ஒரு பாக்கியத்தை வந்து கொடுத்துருக்க, இதன் மூலியமாவது அவர் மனசு மாறணும், எப்பவுமே கோயில் குளங்கள்லாம் கூட்டிகிட்டு வரணும், இந்த மாதிரி விரத முறையெல்லாம் அவர் எடுத்து செய்யணும் முருகா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டிருக்காங்க சகோதரி. அதுவுமே கூட அந்த மூன்று நாள் விரதம் அவங்க இருந்திருப்பாங்கல்ல, அது எல்லாமும் தான் இதுக்கு காரணம்னு சொல்லலாம். இதோட இன்னொரு விஷயம் கேளுங்க, அவங்க மச்சினர் பேர் சரவணன் சொன்னல, அவர் தான் அந்த காவடியை தூக்கி கையில கொடுத்திருக்காரு. யார் ரூபத்திலேயாவது முருகப்பெருமான் வந்து அவர் செய்யணும்னு நினைக்கிறத செய்ய வைப்பாரு. அதுவும் அவர் பேர் கொண்டவங்களே வந்து செய்யறாங்கன்னு நினைக்கும் போதே இதை விட நமக்கு வந்து வேற என்ன சாட்சி வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா அற்புதமான முறையில காவடி எடுத்து பால் குடம் எடுத்து சகோதரி வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே கூட ரொம்ப ஆசையாக தான் இருக்கு இல்லைங்க. ஏன்னா ஏன்னா எல்லாருமே பால் குடம் எடுத்திருப்போம், காவடி வந்து எல்லாரும் எடுத்திருப்போமான்னு தெரியல. ஆனால் உண்மையாகவே காவடி எடுத்து கையில வச்சுட்டு முருகன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பாக எல்லாருடைய ஆசையும் முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நானுமே வேண்டிக்கிறேன். வரப்ப வேல்மாறல் பூஜை வச்சிருக்கிற அன்னைக்கு வந்து சகோதரியோட கணவருக்கு பிறந்த நாள். அவர் வந்து மிக முக்கியமான ஒரு எக்ஸாம் ஒன்று எழுத போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் அவருக்கு வாழ்த்துக்கள், மனநிறைந்த வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. குடும்பத்தோடு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இன்றைய பதிவானது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு பழனி ஆண்டவன் இப்படியெல்லாம் கூட நிகழ்த்துவாரா அற்புதங்கள், அதுவும் பழனி ராக்கால சந்தனம் நிகழ்த்திய அற்புதம் தான் உங்களுக்காக காத்திருக்கு. நாளைய பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.